வணக்கம் நேயர்களே, welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
கங்கை சொல்லும் பாடம். கம்பீரமாக பாய்ந்து ஓடும் கங்கையை ஒரு கணம் பாருங்கள். ஹரித்வார் நகரில் கங்கை ஆற்றின் கரை ஓரத்தில் நின்று கொண்டு கங்கையின் ஓட்டத்தை ரசிக்கும் போது நமக்கு பெருகும் இன்பத்தை சொல்லிக்காட்ட முடியுமா என்றால் முடியாது தான். ஆனால் ஓடுகின்ற கங்கையின் ஆழத்தை கங்கை கரையின் ஓரத்தில் நின்று கொண்டு மேல் பரப்பில் இருந்தபடியே ஒரு பார்வையில் கணித்துச் சொல்லிவிட முடியுமா? அலகாபாத் என்னும் பிரயாகராஜ் நகரில் திரிவேணி சங்கமத்தில் கங்கை யமுனை எனும் இரு நதிகளுக்கு ஊடாக சரஸ்வதி எனும் நதி ஆழத்தில் செல்வதாக நம்பப்படுகிறது. அந்த சங்கமத்தில் ஒரு பலகையை கட்டிவிட்டு இறங்கி நீராட வசதி செய்து வைத்து இருப்பார்கள். அந்த சரஸ்வதி நதியை யாரேனும் கண்டது உண்டா? புனித கங்கை நதியின் மேற்பரப்பில் இருந்து கொண்டு கங்கை நதியின் ஆழத்தை கணக்கிட்டு சொல்ல முடியாது என்பது நம்மில் பலரும் அறிந்ததுதான். இதை தெரிந்த நம்மில் பலருக்கு இதன் மூலம் கங்கை நமக்கு சொல்லித்தரும் பாடத்தை தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த உலகத்தில் நாம் யாரையும் அல்லது எதையும் மேலோட்டமாக வைத்து அவரின் தன்மையை எடை போடக்கூடாது. நாம் ஒருவரின் உடை, நடத்தை அல்லது சமூக அந்தஸ்து ஆகியவற்றின் அடிப்படையில் பொதுவாக ஒருவரை இவர் இப்படிப்பட்டவர் என முத்திரை குத்துகிறோம். அது எளிதாக இருப்பதால் அப்படி செய்கிறோம். ஆனால் உண்மையான ஞானமும் ஒழுக்கமும் மேற்பரப்பில் வெளிப்படுவது இல்லை. வாழ்க்கையில் மற்றவர்களின் தோற்றம், அவர்களின் வெளிப்புற நடத்தைகள் அல்லது அவர்களுடன் நாம் பகிர்ந்து கொள்ளும் தருணங்களை வைத்து அவர்களின் இயல்பு தன்மையினை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒரு நபரை உண்மையாக புரிந்து கொள்ள ஒருவர் அவரது எண்ணங்கள், அனுபவங்கள் இவற்றுடன் அவர்களுடன் அவர்தம் உள்ளுணர்வில் அவருக்குள் இருக்கும் உலகில் பயணிக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களை பற்றி ஓரளவு நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு நிமிடம் நீங்கள் தவறாக ஒருவரை மதிப்பிட்ட தருணங்களை நினைத்து பாருங்கள். நல்ல யோசனைகளை சொல்லும் சக ஊழியரை ஆர்வமற்றவர் என்று நினைத்துவிட்டு பின் வருந்திய நிலையாகிருக்கலாம். சிறந்த வழிகாட்டியாக விளங்கிய கண்டிப்பான ஆசிரியரை எத்தனை முறை தவறாக நாம் மனதில் சித்தரித்து பின் வருந்திய சூழலாக இருக்கட்டும். இப்படி பொறுமை இழந்த நிலையில் அல்லது தவறான பார்வையில் மேலோட்டமாக அவர்தம் ஆழ்மன எண்ணங்களை அறியாமல் நாம் தரும் மதிப்பீடு என்பது தவறு என்பதை அவரின் உண்மை தன்மை தெரிந்த பிறகே நமக்கு தெரிய வரும் இல்லையா? உண்மையான புத்திசாலிகள் தங்கள் அறிவின் ஆழத்தையோ நற்குணத்தின் இயல்பையோ தேவையில்லாமல் வெளிப்படுத்த மாட்டார்கள்.
அவர்களின் நடைமுறை ஒழுக்கமே அதை காட்டிக் கொடுத்து விடும். அவர்களின் அமைதியும் அடக்கமும் நல்லொழுக்க சிந்தனைகளும் என அவர்களின் தங்களின் செயல்கள் மூலம் அவர் தம் குணாதிசயங்களை தாங்களே வெளிப்படுத்துவார்கள். பாய்ந்து ஓடும் கங்கை நதியைப் போல ஆழ்மனம் அமைதியானது தான். அவை கேட்பதிலும் கவனிப்பதிலும் மற்றும் கற்றுக்கொள்வதிலும் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கங்கையின் ஆழம் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் எல்லையற்ற ஆற்றலை குறிக்கிறது. நதியைப் போலவே நாம் ஆழமாக மூழ்கும் வரை நம்முடைய திறமைகளின் அளவை எப்போதும் பார்க்க முடியாது. உன்னில் இருக்கும் உன்னை காண என உளவியல் அறிஞர்கள் நம்மை செதுக்கி செய்வார்கள். நம்மில் பலர் நம் வாழ்வின் மேற்பரப்பில் வாழ்கிறோம். நடைமுறைகளைக் கடந்து நமது உண்மையான திறமைகளை ஒருபோதும் ஆராய முயற்சி செய்யவில்லை என்பதே உண்மை. ஆழ்மனதின் ஆற்றல் மேற்பரப்பில் பாய்ந்து ஓடும் வேகத்தில் வெளிப்படும். ஒருவரை சந்திக்கும் போது நீங்கள் பேசுவதை விட அதிகமாக கேளுங்கள். இவருக்கு என்ன தெரியும் என்ற ஏளனமான மனப்போக்கு எப்போதும் வேண்டாம். சவால்களை எதிர்கொள்ளும் போது ஆழ்மனதின் ஆற்றலை ஆராயுங்கள். இன்னர் வாய்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்களே, அதை நினைவில் கொள்ளுங்கள். ஆழ்மனதின் ஆற்றல் ஒரு அரிய பொக்கிஷம். அதை மேல் நிலையில் இருந்து ஒரு போதும் அளவிட முயற்சி செய்ய முடியாது. கங்கை நதியும் தன் ஆழத்தை மேற்பரப்பில் இருந்து கொண்டு தெரியும்படி நடந்து கொள்வதில்லை. அதனால் தேடுங்கள், கண்டு அடைவீர்கள். முடியும் என்றால் முடியும். அதை முடிக்க வேண்டியதே நமது ஊக்கமும் செயலுமாக இருக்க வேண்டும் என்பதில் உறுதி கொள்ளுங்கள்.
அன்பு நேயர்களே, இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது. நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நலம் பெறுங்கள்.